டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் வெளியாகி ரசிகர்களை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ள Heart Beat web series தற்போது யாரும் எதிர்பார்க்காத கட்டத்தை எட்டியிருக்கிறது. ரீனா கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் தீபா பாபு அவர்கள் ரீனா மருத்துவமனை யூனிஃபார்மில் இருக்கும் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து உணர்ச்சி பூர்வமான வரிகளை பதிவிட்டுள்ளார். அதாவது, ரீனா அவளுக்கு ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவளுடைய நண்பர்கள் அவளுக்கு குடும்பமாக அமைந்தார்கள். அனாதை இல்லத்தில் வளர்ந்த ஒரு பெண் ஒவ்வொரு புயலையும் தைரியமாக சந்தித்து அவளுடைய சொந்த பாதையை உருவாக்கி கொண்டாள். இப்போது அவள் உயிருக்கும் மரணத்துக்கும் இடையில் இருக்கும் நிலையில் அவள் மீண்டும் சிரிப்பாளா என பதிவிட்டுள்ளார். இந்த எமோஷனல் பதிவு ரீனாவின் தற்போதைய கவலைக்கிடமான நிலையையும் அவரது கடினமான பின்னணியும் மீண்டும் நினைவுபடுத்தி ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் ரீனாவின் விபத்துக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் வெப் சீரிஸின் கதைக்களத்தை தலைகீழாக மாற்றியது. ரீனா அர்ஜுனிடம் திருமணம் குறித்து பேச சென்ற போதுதான் விஜய் தான் தன்னுடைய அப்பா என்ற உண்மை ரதி மூலமாக ரீனாவுக்கு தெரிய வந்தது. இந்த உண்மையை அர்ஜுனிடம் சொல்லப்போகும் ரீனா அர்ஜுனுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும் என்ற உண்மையை அறிந்து அதிர்ச்சியில் நிற்கும் போது விபத்துக்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ரீனாவுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படும் நிலையில் சட்ட சிக்கலால் விஜய் சிகிச்சை அளிக்க முடியாமல் தவிர்த்து வருகிறார். ரீனா தான் தன் மகள் என்ற உண்மை விஜய்க்கு தெரிய வந்து ரதியிடம் அவர் கோபத்துடன் சண்டையிடும் உணர்ச்சி பூர்வமான காட்சிகளும் அரங்கேறின. தற்போது ரீனாவின் உயிருக்கு போராடும் நிலை அடுத்த கட்ட எதிர்பார்ப்பை எகிர வைத்துள்ளது. விஜய் தன்னுடைய மகள் ரீனாவின் உயிரை காக்க தன்னுடைய இதயத்தை கொடுத்து தியாகம் செய்வார் என்றும் ரீனா உடல் நலம் தேறி எழுவதாகவும் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்த சீசன் முடிவுக்கு வந்தும் அடுத்த சீசனில் ரீனாவின் புதிய வாழ்க்கை குறித்து காட்சிகள் இருக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ரீனா மீண்டும் சிரிப்பாளா என்ற கேள்விக்கு சீசன் த்ரீயில் விடை கிடைக்கும் என்றும் ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.